செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மறைந்த LaGanesan உடலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி சார்பில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். LaGanesan உடலுக்கு அஞ்சலி செலுத்த பிரதமர் மோடியால் வர இயலாத சூழலில் மலர் வளையம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. பிரதமர் அலுவலகம் சார்பில் அனுப்பி வைக்கப்பட்ட மலர் வளையத்தை LaGanesan உடல் மீது வைத்து மரியாதை செலுத்தினார் மு.க. ஸ்டாலின். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமாரன். வணக்கம் ராஜகுமாரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள். LaGanesan உடலுக்கு அஞ்சலி செலுத்த பிரதமர் மோடியால் வர இயலாத சூழலில் மலர் வளையம் அனுப்பி வைக்கப்பட்டது. பிரதமர் அலுவலகம் சார்பில் அனுப்பி வைக்கப்பட்ட மலர் வளையத்தை LaGanesan உடல் மீது வைத்து மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமாரன். வணக்கம் ராஜகுமாரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள்.
மறைந்த நாகாலாந்து ஆளுநர் LaGanesan உடலுக்கு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் இணைந்து வந்து சற்று முன்பாக மரியாதை செலுத்தி சென்றிருந்தார்கள். நேற்றைய தினமே முதலமைச்சர் இரவில் முதல் நபராக வந்து ஆளுநர் நாகாலாந்தினுடைய ஆளுநரான LaGanesan அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார். இந்த நிலையில் இன்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் துணை முதலமைச்சரோடு இணைந்து வந்து மரியாதை செலுத்தி இருந்த நிலையில் முதலமைச்சர் வைத்திருந்த மலர் வளையம் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்த அம்சங்கள் கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதன்படி துணை முதலமைச்சர் வைத்திருந்த அந்த மலர் வளையத்திலே தமிழ்நாடு அரசின் சார்பில் மறைந்த நாகாலாந்து ஆளுநர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றோம் என்பதற்கான ஆங்கில வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. அதே நேரம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வைத்த மலர் வளையத்திலே வெள்ளை நிறம் கொண்ட மலர் வளையம், அந்த மலர் வளையத்தில் பிரதமர் அலுவலகம் சார்பாக மறைந்த நாகாலாந்து ஆளுநர் LaGanesan அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. முதலமைச்சர் பிரதமர் அலுவலகம் சார்பில் அஞ்சலி செலுத்தக்கூடிய விதமான ஆங்கில வாசகங்கள் அடங்கியிருந்த வெள்ளை நிறத்தாலான மலர் வளையத்தை LaGanesan அவர்களுக்கு வைத்திருந்தார். கடந்த காலங்களிலும் திமுக LaGanesanோடு நெருங்கிய நட்புறவு கொண்டிருந்தது. முதலமைச்சர் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் பல்வேறு திமுகவின் முக்கிய நிர்வாகிகள், அணிகளில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்து வருகிறது இல கணேசனுக்கு மரியாதை செலுத்தி சென்றிருந்தார்கள். ஏனென்றால் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களும் இல கணேசனோடு நெருங்கிய நட்பு பாராட்டியவராக தொடர்ந்து குறிப்பிடப்பட்டு வரக்கூடிய ஒரு நபர். அந்த அடிப்படையில் முதலமைச்சர் நேற்று ஒரு முறை வருகை தந்திருந்தார், இன்றும் ஒரு முறை. எனவே இரண்டு முறை மொத்தமாக முதலமைச்சர் வருகை தந்திருக்கின்றார். பிரதமர் நேரடியாக வருகை தந்து ஆளுநராக இருந்து வரக்கூடிய நாகாலாந்தினுடைய ஆளுநராக இருந்து வரக்கூடிய LaGanesan அவர்களுக்கு நேரில் பிரதமர் அஞ்சலி செலுத்த முடியாத நிலையில் பிரதமர் அலுவலகத்தின் சார்பிலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூலமாக இந்த மரியாதை செலுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே பிரதமர் அலுவலகம் இது தொடர்பாக மாநிலத்தினுடைய முதலமைச்சரை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது ஒரு முதலமைச்சர் அதை ஏற்கவும் முடியும், மறுக்கவும் முடியும். அதே நேரம் பிரதமர் அலுவலகத்தினுடைய அந்த ஒரு வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய மலர் வளையத்திலே பிரதமர் அலுவலகத்தினுடைய ஒரு அஞ்சலியை செலுத்தக்கூடிய விதமான ஆங்கில வாசகத்தோடு வருகை தந்து வைத்திருக்கின்றார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு அமைச்சரவை உள்ளிட்டவற்றின் சார்பில் வைக்கக்கூடிய மலர் வளையமாக துணை முதலமைச்சர் வைத்திருந்த மலர் வளையம் இருந்தது. முதலமைச்சர் இவ்வாறு பிரதமர் அலுவலகத்தின் சார்பில் மலர் வளையம் வைத்து நாகாலாந்தினுடைய ஆளுநர் இல கணேசன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி சென்றிருப்பது பாஜகவினரையும் இங்கு இருக்கக்கூடிய, அதாவது இங்கே முக்கியமான நிர்வாகிகள் பாஜகவினர் இருக்கின்றார்கள், அவர்களும் அதை தொடர்ந்து பார்த்த வண்ணமாக இருக்கின்றார்கள். முதலமைச்சர் வைத்து சென்றிருக்கக்கூடிய மலர் வளையம் அருகில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பாஜகவின் பல்வேறு முக்கிய தலைவர்களும் அவற்றை வருகை தந்து தற்பொழுது பார்த்து சென்று கொண்டிருக்கின்றனர்.
நன்றி ராஜகுமாரன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.